அப்படிப்பட்ட அபூர்வ மூலிகைகளை உங்களுடைய பிரச்சனை தீரணுன்றதுக்காக காத்துச்சோட அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பக் சுவாக. இந்த மூலிகை தண்ணி பார்க்கும்போது இப்போ நார்மலாக இருக்கும். இந்த மூலிகை போட்டோம்னா அந்த மூலிகை அந்த தண்ணி திக்காயிரும். அதே மாதிரி நோய்களும் குணப்படுத்தும். இதெல்லாம் வந்து ஒரு அபூர்வமான மூலிகை. இதெல்லாம் சொன்னால் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் காப்பி அடிச்சிருவாங்க யூடியூப்பில். அதனால தான் பேர் சொல்லாமல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் ஏன் குடிக்கிற? தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது யாருமே. கஸ்பசா எல்லாத்தையும் தாங்கணும், எல்லாத்துலையும் போட்டு விடு. தண்ணி குடிக்காதுங்க. ஒரு நாளையாவது நம்ம உடம்புல நாவுல போட்டோம். ஒரு கதை, ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லலாம் இருங்க, முக்கியமான ஸ்டோரி. ஒரு சகல ரோகங்களும் மாறி மாறி உச்சர உச்சர கும்பன் சுவாக உன் நம்ம பதிமா இம்மா கிரிமா முச்சிட்டு கிளம்புற சகல பை கலைச்சி போங்க. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருக்குன்னு உணர்ந்துட்டாங்க எல்லா மக்களும். கிரீம் கிரீமாம் உச்சிச காலிகா கும்மர் குருகுரு காது கருப்பு பேய் பிசா பில்லி சூனி ஏவல் திஷ்டி ஓம்பல் சகல தோஷங்கள் அனைத்து விச்சர உச்சர நாச்ச நாச்சு கும்பத்வாக ஓ நம பதமா இம்மா கிரீமாம் ஐம் என்றால் நீ அகோ எல்லாமே விடுபட்டு விடும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கை கால் இடுப்பு. நம்ம ஐயா எப்படி இருக்கிறார் பாருங்க, ஆ, அற்புதமா இருக்கிறார் தலைவர். சூப்பர் சூப்பர், அருமை அருமை, வாழ்த்துக்கள் பாப்பா, சூப்பர் வாழ்த்துக்கள்ப்பா. ஆ super super. ஆ பெரியவர பட்டை கலப்புற, ஓ ஓ ஜூஸ் கலப்பு. அருமை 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 அருமைம்மா அருமைம்மா, சூப்பர்மா சூப்பர்மா. ஆ இப்ப பாருங்க, நீ லட்ச ரூபாய் கிடைச்சா கூட அந்த சந்தோஷம் வராது. ஆனா இப்ப பாருங்க, உங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, எவ்வளவு சந்தோஷம், அந்த ஆனந்தம், சிரிப்பு பாருங்க, அந்த சிரிப்பினுடைய புன்னகை பாருங்க, எவ்வளவு ஒரு ஆனந்தம் பாருங்க. இதெல்லாம் ஏதாவது பணம் கொடுத்தா வருமா? நமச்சிவாய் என்று நான் விடைபெறுகிறேன்.